முல்லைப் பெரியாறு அணையிலிருந்து தமிழகத்திற்கு முதன் முதலாக தண்ணீர் திறக்கப்பட்ட நாளை முன்னிட்டு அணையை கட்டிய கர்னல் ஜான் பென்னிகுவிக் சிலைக்கு 10ஆம் தேதி 12 மணி அளவில் லோயர்கேம்ப் மணிமண்டபத்தில் விவசாயிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி முல்லைப் பெரியாற்றில் மலர் தூவி மகிழ்ச்சியை கொண்டாடினர். தமிழக கேரள எல்லையில் முல்லைப் பெரியாறு அணை உள்ளது. தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட 5 மாவட்ட மக்களின் குடிநீர் மற்றும் விவசாயத்திற்கு முக்கிய நீர் ஆதாரமாக விளங்கி வருகிறது. இந்த அணையை ஆங்கிலேய பொறியாளர் கர்னல் ஜான் பென்னிகுவிக் கட்டினார். தென் தமிழக மக்களின் வாழ்க்கையை செழிக்கும் வண்ணமாக மாற்றிய பொறியாளர் கர்னல் ஜான் பென்னிகுவிக் மனித கடவுளாக இப்பகுதியை மக்கள் பாவித்து மரியாதை செலுத்தி வருகின்ற நிலையில் 1895ஆம் ஆண்டு முல்லைப் பெரியாறு அணை கட்டி முடிக்கப்பட்டு அக்டோபர் 10ஆம் தேதி தமிழகத்திற்கு முதன் முதலாக தண்ணீர் திறக்கப்பட்டது. இந்த நாளை தென்பகுதி மக்கள் ஒரு முக்கிய நாளாக கருதி கொண்டாடி வருகின்றனர். முல்லைப் பெரியாறு அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டு 130 ஆண்டுகள் ஆனதை முன்னிட்டு தமிழக கேரள எல்லையான தேனி மாவட்டம் கூடலூர் லோயர் கேம்ப் பகுதியில் அமைந்துள்ள முல்லைப் பெரியாறு அணையை கட்டிய கர்னல் ஜான் பென்னிகுவிக் மணிமண்டபத்தில் அவரது திருவுருவச் சிலைக்கு ஒருங்கிணைந்த 5 மாவட்ட விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் முல்லைப் பெரியாறு வைகை பாசன விவசாய சங்கத்தினர் மற்றும் முல்லை சாரல் விவசாய சங்கத்தினர் என விவசாயிகளும் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் மற்றும் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் என அரசியல் கட்சியினரும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் முல்லைப் பெரியாறு அணை கட்டும்போது உயிர் நீத்தவர்களுக்கு பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முல்லைப் பெரியாற்றில் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் சாலையில் சென்ற பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். கர்னல் ஜான் பென்னிகுவிக் புகழ் நீடூழி வாழ வேண்டும் என புகழ் வணக்கம் செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
என்னோட பேர் ரஞ்சித் குமார். ஒருங்கிணைந்த 5 மாவட்ட பெரியாறு வைகை பாசன விவசாய சங்கத்துடைய செயலாளராக இருக்கிறேன். இன்னைக்கு முல்லை பெரியாறு அணையிலிருந்து முதல் முதல்ல 1896ஆம் ஆண்டு தண்ணீர் தமிழகத்தை நோக்கி திறந்து விடப்பட்ட ஒரு நன்னாள். இன்னைக்கு இந்த நன்னாள்னா எங்களுக்கெல்லாம் பெருநாள் மாதிரி. இந்த மொத்த 5 மாவட்டத்திற்கும் ஜீவாதாரமாகவும் வாழ்வாதாரமாக விளங்கக்கூடிய முல்லை பெரியார் அணையிலிருந்து முதல் முதல்ல தண்ணியை இந்த பகுதி பார்த்த அந்த நல்ல நாள். இந்த நாளை கொண்டாடும் விதமாக இன்னைக்கு லோயர் கேம்பில் இருக்கக்கூடிய மணிமண்டபத்தில் நாங்கள்லாம் மனித கடவுளாக பாவிக்கக்கூடிய கர்னல் ஜான் பென்னிகுவிக் ஐயா அவர்களுக்கு மாலை அணிச்சிருக்கோம். அடுத்த கட்டமாக லோயர் கேம்பில் இருக்கக்கூடிய குருமத்தூர் பாலத்தில் நீருக்கு தண்ணீருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக மலர் தூவி மரியாதை செலுத்த இருக்கிறோம். இந்த நிகழ்வு நாங்கள் சொல்வது என்னன்னா, இந்த மணிமண்டபம் எங்களுக்கான கோவில், முல்லை பெரியார் எங்களுக்கான ஆலயம்.